தரங்க தரங்க தரங்க.
அவசரப்படாத, திறக்கட்டும்.
வாங்க, ஐயா கூப்பிடுறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்க வாங்க. ஏயா நட்டு கிட்டு, நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க. இந்த வயசுல உங்களுக்கு மூளையும் உடம்பும் சுறுசுறுப்பா இருக்கணும். அப்பதான் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு உடல் ரீதியா இருக்கிற சுறுசுறுப்பு அறிவு ரீதியா இல்லை.
சார், நான் ஒரு தப்புமே பண்ணல சார். விட்டுட்டு போனவங்களுக்கு உதவி பண்றதா நினைச்சு அந்த சூட் கேஸை கொண்டாந்து இங்க கொடுத்துட்டேன் சார்.
அதுதான் நீங்க செஞ்ச தப்பு.
என்ன சார் இது? மனிதாபிமானத்தோட ஒரு நல்ல செயல் செஞ்சிருக்கோம், அதை எப்படி சார் தப்பாகும்? அவ்வளோ பெரிய பணத்தை தொலைச்சிட்டு ஒருத்தன் என்ன பாடுபடுவான்? அந்த பணம் தொலைஞ்சு போச்சுங்கிறப்ப அவன் மனசு என்ன தவி தவிக்கும்.
அதைத்தான் சார் எங்களால பொறுத்துக்க முடியல. அந்த பணம் கரெக்டா உரியவங்கள்ட்ட போய் சேர்ந்துடணுங்கிறதுக்காக அந்த பணத்தை கொண்டாந்து இங்க கொடுத்தேன் சார். அதை எஸ்ஐ பார்த்துட்டு கள்ள பணம்னு சொன்னா அதுக்கு நாங்க எப்படி சார் பொறுப்பேற்றுக்க முடியும்?
என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா? நீங்க செஞ்ச தப்ப விளக்கமா சொல்லிடுறேன்.
ஆ
ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கிற பர்ஸை நீங்க கண்டு எடுத்திருந்தா அதை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருக்கலாம்.
ஆ
ஆனா நீங்க ஒப்படைச்சதோ ஒரு கோடி ரூபாய் கள்ளப்பணம் இருந்த சூட் கேஸ. அந்த சூட் கேஸை பார்த்ததுமே நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்படியே ஆடாம அசையாம சூட் கேஸை மூடிட்டு உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிருக்கணும்.
ஆ
மீதியே போலீஸ் பார்த்து இருந்திருக்கும். பண்ணீங்களா?
பண்ணல சார். ஆனா இப்பெல்லாம் நடக்கும் எனக்கு அன்னைக்கே தெரியும் சார்.
அப்ப ஏன் பண்ணல?
இவன் தான் சார் எல்லாத்துக்கும் காரணம். போலீஸ்ல கொண்டு இதை ஒப்படைக்கணும் இவன் தான் சொன்னான்.
சார், நான் ஒன்றும் காரணம் இல்லாம அப்படி சொல்லல சார்.
அது என்ன காரணம்?
சார், இப்போ ஒரு கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிறவன் எப்படியும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஓனராவோ இல்ல ஒரு பெரிய தொழிலதிபராவோ தான் இருப்பான். எங்க மூலம் அந்த பணம் அவருக்கு போய் சேர்ந்தா எங்களை ஒரு பார்ட்னரா சேர்த்துக்குவாரு அப்படின்ற ஒரு நப்பாசையில தான் சார் அந்த பணத்தை கொண்டாந்து இங்க கொடுத்தோம்.
ஆமா சார்.
பேராசை பெரும் நஷ்டம்னு பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா?
தெரியும் சார்.
அதுக்கு வாழும் உதாரணம் நீங்க ரெண்டு பேர் தான். ஏயா பணத்தை தான் எடுத்த, அதை ஏயா எண்ணி பார்த்த?
சார், அது எண்ணி பார்த்தா தான் சார் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
அதான்
டேய், அதை தாண்டா ஒரு முட்டாள்தனம் சொல்றாரு. புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப அதையே பேசாதடா.
Sorry sir.
அங்க சொல்றா.
சாரி சகல.
It's okay, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அது எப்படியா ஒவ்வொரு நோட்டா எடுத்து விரலால நசுக்கி பார்த்து எண்ணியா?
ஆமா சார், எச்சு தொட்டு எண்ணி பார்த்தேன்
தெரியுமே. அதனாலதான் அதனாலதான் உன் விரல் ரேகை எல்லா நோட்லயும் ஸ்பஷ்டமா பதிவாயிருக்கு. அதை தான் கமிஷனரு முக்கியமான பாயிண்டா சொல்றாரு. கள்ள நோட்டு கும்பலுக்கு சம்பந்தம் இல்லைன்னா இவனுங்க கைரேகை எப்படி அந்த நோட்ல வந்ததுன்னு என்ன கேக்குறாரு. அதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? பாவம் சார், பசங்களுக்கு ஒன்றும் தெரியாது, முட்டாள்தனமா எண்ணி பார்த்துட்டானுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சார். அதுக்கு அவர் என்ன சார் பதில் சொன்னாரு?
நம்புறதுக்கு சிரமமா இருக்குதே கோதண்டம்னு சொன்னாரு.
அப்போ நாங்க வெளியில போக முடியாதா சார்? எங்களுக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிருச்சா சார்?
அவசரப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தா அந்த கள்ள நோட்டு கும்பல் என்கிட்ட சிக்கிடுவாங்க.
அதுக்கப்புறம் நீங்க ரிலீஸ் ஆயிடலாம்.
அப்படிங்களா சார்? டேய், எனக்கு பிறந்ததுல இருந்தே ஜாதகம் கிடையாது. அதனால உன் ஜாதகத்தை வச்சு நம்ம ரெண்டு பேருக்கு ஏதாவது நல்ல நேரம் இருக்கான்னு ஜோசியர் வச்சு தெரிஞ்சுக்கலாமா?
நீயே சார்கிட்ட கேட்க வேண்டியதானே?
ஆ, நீ கேளுடா.
ஆ எதை?
இல்லை சார், இவன் லூசுத்தனமாக பேசிட்டு இருக்கான் சார், அதெல்லாம் ஒத்து வராது. வெளியே போகிறதுக்கு நீங்களே ஒரு ஐடியா சொல்லுங்கள் சார்.
ஆ அதை தான்ப்பா சொல்ல வந்தேன். நான் உங்களுக்காக கமிஷனர் கிட்ட போராடி ஜாமீன்ல வெளியில விடுறதுக்கான பர்மிஷனை வாங்கின்னு வந்துட்டேன்.
ரொம்ப thanks sir.
ரொம்ப thanks sir. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நீங்கள் தான் சார் தெய்வம்.
ஆ
சார் இவன் பொய் சொல்றான் சார். எப்பவுமே நீங்க தான் எங்களுக்கு தெய்வம் சார்.
ஆ நீங்க ரெண்டு பேருமே தப்பு. எப்பவுமே எல்லாருக்குமே அந்த பெருமாள் தான் தெய்வம். பெருமாளே பெருமாளே மாட்டிக்கிட்டி விட்டுறாத. ஏம்பா இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க ரெண்டு பேரையும் ஜாமீன்ல வெளியில எடுக்கிறதுக்கு சாட்சி பணம் எல்லாத்தையும் நான் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னை மாட்டி விட்டுறாதீங்கப்பா. கெட்ட பேர் எடுக்காம நல்ல வழியில பழைக்க பாருங்க. ஆ?
சரி சார்.
சரிங்க சார்.
சார், எங்களுக்கு உங்கள் வார்த்தைகள் தான் சார் வேத வாக்கு. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுறோம் சார்.
எதையும் அப்படியே ஃபாலோ பண்றது தப்பு. யாரு எதை சொன்னாலும் அதை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்துட்டு நீங்களா சுயமா முடிவெடுத்துட்டு அதை தான் ஃபாலோ பண்ணணும். தெரியுதா?
ஆ சார், நான் எப்பயுமே சுயமா சிந்திச்சு தான் அறிவை வச்சு செயல்படுவேன் சார்.
அந்த லட்சணம் தான் உங்க ரெண்டு பேரும் இங்க கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்குது.
அடிக்காதடா.
ஆ ஆ, சரி சரி போங்க.
ஆ வரோம் சார்.
ஆமா இருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ
என்ன சார்?
என்ன சார்?
என்ன தலை போற வேலை இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போட்டு போகணும்.
ஓகே சார். நீ காலையில நான் மாலையில.
ஆ நான் மாலையில் நீ காலையில். ஆ நான் மாலையில் நீ
நீ காலையில நான் மாலையில. நீ காலை.
ஆ நிறுத்துங்க.
காலை.
ரெண்டு பேரும் ரெண்டு வேலையும் வந்து கையெழுத்து போட்டு போகணும்.
சரி சார், வரோம் சார்.
சரிங்க சார்.
ஆ நில் போறதுக்கு முன்னாடி ரைட்டர் எங்கெங்க காட்டுறாரோ அங்கெல்லாம் கையெழுத்து போட்டு போயிடுங்க.
ஆ
ஆ ஆ ஆ
ஏன் சார் வெத்து பேப்பர்ல கூட கையெழுத்து கேட்பாரா சார்? சிரிச்சிட்டீங்க.
இந்த காமெடி சென்ஸ் தாண்டா எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது.
இனிமேலாவது சரி சார்ரா, வா போலாம்.
சரிடா, வரேன் சார்.
நல்ல பசங்க. என்ன சில நேரங்களில் தான் கிறுக்குத்தனமாக நடந்துக்கிறானுங்க. பெருமாளே பெருமாளே, அவங்களுக்கு நல்ல வழியை காட்டுப்பா. ஆ ம்.
ஏய் சீக்கிரம் பிரிடா பிரிடா.
சாந்தி,
ஏய் எனக்கு குடுறா.
இரு இரு.
முதல்ல முகம் கழுவிட்டு வந்து அதுக்கப்புறமா சாப்பிடலாம்.
போ, சாப்பிட்டுட்டு தான் முகத்தை கழுவோம். பிஸ்கெட் எனக்கு, முறுக்கு உனக்கு.
இல்ல எனக்கு தான் பிஸ்கெட், உனக்கு தான் முறுக்கு.
உனக்கு தான் முறுக்கு.
எனக்கு தான் பிஸ்கெட் குடு.
அதுக்குள்ள உங்க சண்டைய ஆரம்பிச்சாச்சா? இதெல்லாம் குடுக்கும்போது அலாவுதீன் தாத்தா என்ன சொன்னாரு?
ஸ்வீட்டு காரம் ரெண்டையும் எல்லாரும் பகுந்து சாப்பிடணும்னு சொன்னாரு.
அப்புறம் ஏன் ஆளுக்கு ஒண்ணுன்னு பிரிச்சுக்கிறீங்க?
அக்கா எனக்கு காரம் பிடிக்காது.
எனக்கு ஸ்வீட் தான் பிடிக்கும், அதனால எனக்கு பிஸ்கெட் வேணும்.
அலாவுதீன் தாத்தா ஸ்வீட் காரத்தை சமமா சாப்பிடணும்னு எதுக்கு சொன்னாரு?
ம்ஹும்.
சந்தோஷம் கஷ்டம் ரெண்டும் ஸ்வீட் காரம் மாதிரி. அதனால நம்மளுக்கு சந்தோஷம் கிடைச்சாலும் சரி கஷ்டம் வந்தாலும் சரி ஒரே மாதிரி ஏத்துக்கணும். பிடிச்சிருக்குன்னு ஒண்ணு மட்டும் எதிர்பார்க்க கூடாது. சரியா?
சரி.
சரி, இந்தா இந்த பணத்தை பாக்கெட்ல வச்சுக்கோ. அப்பா வரத்துக்குள்ள நம்ம போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடலாம். நான் போய் கை கால் கழுவிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அப்பா வந்துட்டாரு.
சாந்திமா, முத்துக்கண்ண, இதெல்லாம் யாருப்பா தந்தது? அக்கா நிறைய பணம் வச்சிருக்காளா?
அக்கா கிட்ட பணமே இல்ல.
அப்போ இதெல்லாம் யாரு கொடுத்தது?
ஒரு தாத்தா தந்தாரு.
நீ மெதுவா சாப்பிடுமா, அவசரமே இல்ல. அப்பா உங்ககிட்ட இருந்து புடிக்கவே மாட்டேன். இந்த பார், எனக்கு தேவை பணம் தான். ஆமா, அக்கா எங்க? அவதான் இப்ப பணக்காரி. முத்துக்கண்ணா, என்ன சாப்பிடுற? பிஸ்கோத்தா? அப்பா கொஞ்சம் கூட. ஆமா, என்னப்பா இது இங்கேயே கைய வச்சுக்கிற? நெஞ்சு வலிக்குதா? விடு விடு விடு, அப்பா பாக்குறேன். இவ்வளவு பணம் வச்சிருக்கிற.
அப்பா அப்பா, அது நம்ம பணம் இல்லப்பா, வேற ஒருத்தருதுப்பா, கொடுத்துருங்கப்பா.
நீ சும்மாரு. நான் என் பையன்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறேன், அவன் எனக்கு ஆசையா கொடுத்துருக்கான்.
அக்கா இல்லக்கா, அவர் தாங்க என்கிட்ட இருந்து புடுங்கினாரு.
ஆ ஐ சும்மாறா.
அப்பா, அது நம்ம பணம் இல்லைன்னு சொல்றேன்ல.
இந்த பாரு, பணம் யார்தான் இருந்தாலும் சரிதான், அது நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா அது என்னதுதான். போதுமா?
சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்த வக்கீல் உங்களுக்கு. இதுல பையன் பொண்ணுன்னு உரிமை கொண்டாட எப்படி மனசு வந்தது? வெளியே உங்களை பார்த்து எவ்வளவு கேவலமா பேசுறாங்க தெரியுமா?
எவனோ எப்படியோ சொல்லிட்டு போறான், நீ எதுக்குமா கவலைப்படுற?
சோத்துக்கு வழி இல்லாதப்ப எப்படிப்பா கவலைப்படாம இருக்க முடியும்?
என்ன குழந்தைங்களுக்கு சோறாக்கி போடணும் அவ்வளவுதானே? கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. இந்த நூறு ரூபாய ஆயிரம் ரூபாய மாத்தி எடுத்துக்கிட்டு வரேனா இல்லையா பாரு.
அப்பா வேண்டாம்ப்பா.
நீ கம்முன்னு இருமா. ஏய் என்னடா இது, இதெல்லாம் ஓல்டு சரக்குடா, நான் நல்லதா புதுசா மாத்தி எடுத்துட்டு வரேன்டா.
அப்பா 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 வேண்டாம்ப்பா.
கொடு கொடு, இங்க எடுத்து வை, வையே வைடா.
அப்பா வேண்டாம்ப்பா.
வேணாம்ப்பா.
புதுப்பேட்டையில இருந்து உங்க எல்லாருக்கும் புதுசா வாங்கிட்டு வரேன், கம்முன்னு இருங்க.
அப்பா அப்பா.
அட சும்மா கிடங்கம்மா.
யார் போடணும்? ரங்கு தான் போடணும்.
ரங்கு ரங்கு நிறுத்து நிறுத்து. என்ன என்ன மூணு கையா? எனக்கு சேர்த்து நாலு கையா போடு. ஆ போட.
ஏற்கனவே ஐம்பது ரூபா தரணும், அதை கொடு, உனக்கும் சேர்த்து கார்டு போடுறேன்.
என்னது ஐம்பது ரூபாயா? போடா பிசாத்து காசு. இந்த பார் நூறு ரூபா இருக்குது. போன பாக்கிக்கு ஐம்பது ரூபா எடுத்துக்கிட்டு இந்த இடத்துக்கு ஐம்பது ரூபா சேர்த்து கழிச்சு போடு, கழிச்சு போடு. நாலு கையா போட்டு தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார், தள்ளி உட்கார்.
ஆ, அங்க சுத்தி இங்க சுத்தி எப்படியாவது பணத்தை போட்டுடுறிய. ஆமா, உன்னால மட்டும் எப்படி முடியுது?
ஆ இந்த கந்தசாமி இருக்கான சூதாடி இல்லைங்கல்ல, குடிகாரன் அதுவும் இல்லைங்கல்ல, ஆனா நாணயஸ்தன், அதை எவனுமே மறுக்க முடியாதுன்ற நானு. ஆ போடு.
சரி சரி, பணத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வை. போலீஸ் கெடுபிடி அதிகமா இருக்கு. ஆட்டம் முடிஞ்சோன்னு கணக்கு பாத்துக்கலாம்.
அதுவும் சரிதான்.
ஒன்னு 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 ரெண்டு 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 மூணு
ஆ வா வாங்கடா, இன்னைக்கு உங்க எல்லாரையும் போண்டியாக்காம விடவே மாட்டேன். ஆ ஆடுங்க, போடு போடு.
காடே பூரா டபுள்ஸா இருக்கு, ரம்மி சேர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. கந்தசாமி, உனக்கு எப்படி காடு நல்லா செட் ஆயிருக்கா?
ஒரே ஒரு காடு தான் மௌனாவா அந்த போட்டான்னு வையே, ரம்மி அண்ட் ஷூட்டு தான். போடுற ராஜா, போடு, சீக்கிரம் போடு.
சோ காட்டுறேன், எல்லாரும் பாத்துக்கங்க. பாக்கெட்ல இருக்கிற பைசா எடுத்து கீழே போடுங்க.
நீ முதல்ல ஷோ காட்டுறா.
அடுத்த ஆட்டத்துக்கு சுறுசுறுப்பா போலாம், பாத்துக்க.
என்னது இது, ரம்மியே காணோம்.
முதல்ல காசை போட்டு சோவ பாரு.
என்னடா இது பொல்லாத காசு, இந்தா உன் காசு வச்சுக்க.
தோடா, என்ன கேனே நினைச்சியா? இது வெள்ளை பேப்பரு. இப்ப வந்து உட்கார்ந்த ஒன்ன நூறு ரூபா காட்டினிய, அதை எடுத்து வெளில போடுமா.
என்னது, வரும்போது ஒரே ஒரு நூறு ரூபா தான் வச்சிருந்தேன், அதை பாக்கெட்ல தான் வச்சிருந்தேன், எங்க போச்சு? அட அதான் உள்ள வச்சேன், அதான் அது மாறி போயிருக்கு. என்ன அது களை மாறி போயிருக்குது, என்ன அது?
பணம் வெள்ளை ஆயிடுச்சா? அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. வெள்ளை பணமா இருந்தாலும் கருப்பு பணமா இருந்தாலும் கவர்மெண்ட் பிரிண்ட் இருக்கும்ல, இதுக்கு பேரு வெள்ளை பேப்பரு, பணம் இல்ல.
அது
இது சரிப்பட்டு வராதுப்பா. கூட்டிட்டு போய் பக்கத்து ரூம்ல Dress அவுத்தோம்னா நூறு ரூபா தாள எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு உண்மை தெரியும்.
டேய் என்னடா இது, நான் அந்த மாதிரி ஆள் இல்லடா. உங்க இதுல தான்டா பாக்கெட்ல வச்சேன், எப்படி மாறிச்சுன்னு தெரியலடா. என்ன நம்புங்கடா, சத்தியம்டா அது.
ஃப்ராடா பண்ற, ஒரு வாட்டி செக் பண்றோம்டா. தூக்குடா அவனை.
பாத்துக்கலாம், ஏந்திரிடா முதல்ல.
தூக்குடா.
ஐயோ
ஐயோ அப்பா. டேய் சின்னச்சாமி, பசி உயிர் போகுதுடா. சாப்பிடணும்னு நினைச்சாலே பயமா இருக்குதுடா. தூங்கணும்னு தான் தோணுது, ஆனா தூக்கத்துல வர்ற பேய்களை நினைச்சாலே பயமா இருக்குதுடா. இப்படியே நம்ம நிலைமை நீடிச்சதுன்னா ரெண்டு நாளைக்கு கூட நம்ம பாடி தாங்காதுடா.
நாம என்ன பண்ண முடியும்னு தெரியலையே. பேய விரட்ட வந்த மாயாவே பூதமா மாறி போறப்போ நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆனா நாமளும் ஆவியா திரியிற காலம் கூடிய சீக்கிரத்துல வரும்னு நினைக்கிறேன்.
என்னடா பயமுறுத்துற? நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கிறேன், நீ வேற பேய் பேய்னு பயமுறுத்துறிய. தினமும் பயந்து பயந்து சாகுறதை விட பேசாம தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துடலாம்னு தோணுதுடா.
டேய் ராமசாமி, இதுக்கெல்லாம் காரணம் நாம சாகடிக்க நினைச்ச கார்த்திக் பைய உயிரோட திரும்பி வந்ததாண்டா. அதுக்கப்புறம் தாண்டா நமக்கு இந்த நிலைமையே ஏற்பட்டிருக்கு.
டேய், அவன் உயிர் பொழைச்சு வரலடா, நம்ம உயிரை எடுக்க வந்திருக்கான். நாம அவனை கொன்னதுக்காக நம்மள பழி வாங்க வந்திருக்கான். நிச்சயமா நம்மள கொலை பண்ணாம விட மாட்டான்டா.
ஆமா, நான் உங்களை கொல்லாம விட மாட்டேன்.
கார்த்திக், நீ எதுக்குடா இங்க வந்த?
டேய் ராமசாமி, அது கார்த்திக் இல்லடா, பேய். பேய்.
ஆமா, நான் பேய் தான். உங்களை பழி வாங்கறதுக்காக வந்திருக்கிற பேய்.
எங்களை ஒண்ணு பண்ணிடாதடா, நாங்க தெரியாம பண்ணிட்டோம்டா, எங்களை மன்னிச்சு விட்டுருடா. டேய்.
ஆமா கார்த்திக், நாங்க செஞ்ச தவற உணர்ந்துட்டோம். நாங்க உங்க அம்மாவுக்கு பாதுகாப்பா இங்கேயே இருந்துறோம்பா, எங்களை மன்னிச்சு விட்டுப்பா.
மன்னிக்க மாட்டேன். நீங்க செத்தாதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும். அப்பதான் ஆவியா அலையிறனா மேல்லோகம் போக முடியும். இப்பவே உங்க கதையை முடிக்கிறேன்.
வேண்டாம், கிட்ட வராத, வேண்டாம் வேண்டாம், சொன்ன கேளு.
வராத வராதடா.
ஐயோ பேய் பேய்!
ஆ, என்ன ஆச்சுங்க? என்ன என்ன தைரியம் தான் என்கிட்டயே என் புள்ளைய பார்த்து பேயின்னு சொல்வீங்க?
ஐயோ, எங்க கிட்ட அந்த தைரியம் எல்லாம் போயிடுச்சு. உன் பையன் ரூபத்துல வந்திருக்கிற பேய் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து ராணி.
உயிரோடு இருக்க என் புள்ளைய பார்த்து பேயின்றீங்களே, உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
ஐயோ, அவன் உன் மகன் இல்ல. உன் மகன் கார்த்திக்க அவன் பிறந்த நாள் அன்னைக்கு பாயாசத்துல விஷத்தை வச்சு நாங்க கொன்னுட்டோம்.
இப்போ கார்த்திக் ரூபத்துல இருக்கிறது பேய்.
என்ன என்ன சொல்றீங்க? என் மகன் கார்த்திக்க நீங்க விஷம் வச்சு கொன்னீங்களா?
இதுக்கு மேல எங்களால சமாளிக்க முடியல தங்கச்சி. உன் பையனு மட்டும் இல்ல, உன் புருஷனையும் நாங்க தான் கொண்டோம்.
நிஜமாவா சொல்றீங்க?
சத்தியமா தான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, உன்னையும் பிரியாவையும் கூட கொலை பண்ணிட்டு இந்த சொத்தை பூரா நாங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கலான்னு திட்டம் போட்டோம். ஆனா கார்த்திக் இப்படி பேயா வந்து எங்களை பழி வாங்குவான்னு நாங்க நினைக்கவே இல்லை.
அட பாவீங்களா, என் வாழ்க்கையே சீரழிச்சிட்டீங்களே. நீங்க என் அண்ணனுங்களா இல்ல யமனுங்களா? நீங்க உருப்படவே மாட்டீங்க, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. சொத்து வேணும் நீ நியாயமா கேட்டிருந்தீங்கன்னா இது எல்லாத்தையும் உங்ககிட்டே கொடுத்துட்டு என் புருஷனோடையும் பிள்ளைங்களோடையும் இந்த வீட்டை விட்டே போயிருப்பேனே. ஏன் நான் இப்படி அநியாயமா என் புருஷனை கொன்னீங்க, என் புள்ளையும் கொல்ல பாத்தீங்க?
அம்மா போதும் விடுங்க, அவங்கள அடிச்சா உங்க கைதான் வலிக்கும்.
ஐயோ, அவ பேய். தங்கச்சி தங்கச்சி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச தப்பெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனசு உணர்ந்து திருந்திடுறோம். தயவு செஞ்சு இந்த பேய்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து தங்கச்சி.
ஆமாமா, உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறோம், எங்களை காப்பாத்துமா.
இதுக்காக தான் நீங்க செஞ்ச தப்பெல்லாம் உங்க வாயாலே சொல்ல வச்சு எங்க அம்மா காலில் விழுந்து கதற வைக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணேன்.
கார்த்திக், அவங்க சொல்றதுல உண்மையாப்பா? நீ என் மகன் இல்லையா, ஆவியா?
அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா நான் ஆவி இல்லை, என்னைக்குமே உங்க மகன்தான். மாமா ரெண்டு பேரும் அவங்க வாயாலே உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. இனிமே அவங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்ல.
கார்த்திக், கார்த்திக்,
மூசா, நான் உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல.
என்ன கார்த்திக் நன்றி அதுகுதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, எங்கேயும் எப்போதும் யாரும் யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோட கொள்கை. அதே மாதிரிதான் உனக்கு நடந்த கெடுதலை நான் தட்டி கேட்டேன். நடக்கிற இந்த கெடுதலை தடுத்து கெட்டவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தேன். அவ்வளவுதான். சரி, என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பட்டுமா?
மூசா, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
என்ன?
என்னோட தங்க பிரியாவை உனக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கட்டுமா?
நான் தான் உன்னோட உருவத்திலேருந்து அவளை பார்த்திருக்கேனே.
ஆனா அவளுக்கு தெரியாதே நீதான் மூசான்னு.
சரி, கூப்பிடு.
பிரியா, பிரியா,
என்னடா கார்த்திக், ஏன்டா கூப்பிட்ட? ஐயோ பூதம்!
பிரியா கத்தாத, மூசா நல்ல பூதம், என்னோட ஃப்ரெண்டு my dear பூதம்.
ஆமா பிரியா, என்னை பார்த்து பயப்படாத, கிட்ட வா. நான் உன் ஃப்ரெண்டு தான், வா. நான் உங்களுக்கு எப்பவும் ஹெல்ப் தான் பண்ணுவேன், தொந்தரவே பண்ண மாட்டேன்.
அப்படியா?
ம்,
அப்ப எனக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணி தெரியா?
No chance. படிப்பு விஷயத்துல எல்லாத்தையும் நீங்களே தான் பாத்துக்கணும். உங்களுக்கு யாரும் கெடுதல் பண்ணாம பாத்துக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. சரி, நீங்க என்னை எப்ப பார்க்கணும்னு நினைச்சாலும் மூசா மூசான்னு மூணு தடவை கூப்பிட்டாலே நான் வந்துருவேன். பாய்.
பாய்.